ஒரு அன்பு சகோதரியிடம் பேசிக் கொண்டிருந்தேன். அந்த சகோதரியிடம், அம்மா யூபிலி ஆண்டை 2025 கொண்டாடுறோம், சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று கூறினேன். அந்த சகோதரி, Father, யாருக்கு யூபிலி ஆண்டு? யாருக்கு ஜூபிலி ஆண்டு? ஆலயம் கட்டி 25 ஆண்டுகள் ஆகிவிட்டதா? அல்லது உங்களுடைய குருத்துவ வாழ்வில் 25 ஆண்டுகள் நிறைவு செய்து விட்டீர்களா? அல்லது இந்த கோயில் கட்டி 50 ஆண்டுகள் பொன்விழா ஜூபிலி கொண்டாடுகிறோமா என்றெல்லாம் அந்த சகோதரி என்னோட பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்னைக்கு நிறைய இறை மக்களுக்கு இந்த 2025 யூபிலி ஆண்டை பற்றி தரவுகளும் தகவல்களும் சென்றடையவில்லை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். யூபிலி 2025 என்பது என்ன என்று பார்க்கிற போது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்து 2025 ஆண்டுகள் நிறைவடைகிறது என்பதை தாயாம் திரு அவை யூபிலி ஆண்டாக நம்மை கொண்டாட அழைப்பு தருகிறது.